பாருங்க, இரண்டாயிரம் வருஷம் ரெண்டு சுத்தி வரியான சோறுக்குள்ள சென்று அதை அடிக்க போயிருந்தாங்க. அந்த வேன் உள்ள இருந்திருக்க அட்டெண்டிங் சூரியவா கருத்த இருளில் நியூஸ் கொள்பவர்கள் இருந்தனர். சீரியஸாக நைஃப் எடுத்தாங்க. ஆனால் சிரிக்கும்போது தெரியுது, அவங்க தங்கள் லைட் ஒன் பண்ணி பார்த்தா ஒருத்தர் மற்றொருவரை போகிறதுலேயே ஹிட் பண்ணி விட்டாங்க. ஒரு சோறு பெரியவன் ஏதோ பச்சையா இருந்தான். ஆனால் மற்றவன் ஸ்ட்ரெயிட்டவே பரலோகத்துக்கு போயிட்டான். டெக்சஸ்ல ஒரு லேடி அவங்க ஷூஸ் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆக்க நினைச்சி கேண்டில் நியர்பை வச்சிருந்து கொண்டு பெட்ரோல் வைத்திருந்தாங்க. அடுத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? அவரோட ஷூஸ்ல தீ பிடிச்சு துடிச்சு நெய்பர் வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க. பக்கத்துல இருந்தவர் கண்டிப்பா வாட்டர் ட்ரை பண்ணினாங்க. ஆனால் ட்ரெஸ்ல தீ பரவ டான்சிங் ஆரம்பிச்சிடுச்சு. பெரியவன் ஷாக் கொடுத்துக்கிட்டான், பட் லேட் ஆயிடுச்சு. இப்போ Burger King கதைக்கு வரோம். அங்க வேலை பார்க்கிற இரண்டு ஃபெலோஸ் ஸ்டோர் ஒன்ன கொள்ளை அடிக்க பிளான் போட்டாங்க. ஒருத்தன் ஆல்மோஸ்ட் இந்திய ரூபாய் லட்சம் புடிச்சுக்கிட்டு மற்றவனை கோல்ட் ஸ்டோர்ல டை பண்ணி வச்சுட்டு போய் தீ வைத்திருந்தான். ஆனால் அலாம் கூட ரிங் ஆகலை. அடுத்த நாளுக்கு வந்தவங்க வெண்ட் வரும்போது தான் அது பெரிசாகிடுச்சு. கடைசில அந்த குளிர்ந்த பையன் ஃப்ரீஸ் ஆகி ஃப்ரோசன் ஆயிடுச்சு. காப்ஸ் வந்ததுக்கு அப்புறமான் மாட்டிக்கிடுச்சு. மற்றொரு ஆளோட பையில மொத்த கேஷ் கிடந்துச்சு.